Manushyaputhiran sir, திராவிட சிந்தா சித்தாந்தம் சித்தாந்தம் வந்து நாட்டை துண்டாட விரும்புது அப்படின்னு சொல்லி ஆளுநர் பேசுகிறாரு. பெரிய அளவிலான எதிர்ப்பு கிடையாது. அவர் அளிக்கக்கூடிய தேநீர் விருந்தில் திமுக திமுக தமிழ்நாடு அரசு பங்கேற்குது, திமுகவுன்னு சொல்லலாம். எப்படி எடுத்துக்கிறது சார் இது?
திமுக எப்படி சொல்லுவீங்க? தமிழ்நாடு அரசு அரசினுடைய பிரதிநிதியாக இன்றைக்கு முதலமைச்சர் அவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்.
சரி,
அதோடு மட்டுமல்ல, எனக்கு வாய்ஸ் கொஞ்சம் எக்கோ ஆகுது, சரி பண்ண சொல்லுங்க. அதோடு மட்டுமல்ல, ஒரு அரசியல் நாகரிகம் என்றால் என்னவென்பதை ஆளுநருக்கு சொல்லிக் கொடுக்கிற ஒரு முயற்சியாகவும் இன்றைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த தேநீர் விருந்தில் கலந்து கொள்கிறார் என்று நான் பார்க்கிறேன்.
இல்லை, இப்போ கடந்த காலங்களில் கடந்த காலங்களில் ஒரே முடிவு தான், திமுகவோட முடிவும் தமிழ்நாடு அரசினுடைய முடிவும் கடந்த மூன்று ஆண்டுகளும் ஒரே முடிவாக தான் இருந்துச்சு.
ஏன்னா
இப்போ மட்டும் வேறுபட்டுருச்சோ?
இல்லை, நாங்கள் இது ஒரு முக்கியமான விஷயத்தை மக்களிடம் சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். ஆளுநர் என்ற பதவிக்கு நாங்கள் மதிப்பு கொடுக்கிறோம். அந்த பதவியை ஆளுநர் மதிக்கிறாரா இல்லையா, இதுதான் பிரச்சனை. அவர் நாளை காலையில் எப்படி நடந்து கொள்வார் என்பதை மக்களிடம் அம்பலப்படுத்துவதற்கு இது ஒரு வாய்ப்பு. என்னன்னால் அவர்கள் ஒரு அழைப்பை விடுக்கிறார்கள். ஆளுநர் என்கிற இடத்தில் ஆளுநர் ரவி என்கிற ஒரு தனிநபர் அல்ல, தமிழ்நாடு அரசினுடைய பிரதிநிதியாக முதலமைச்சர் அவர்கள் அதிலே கலந்து கொள்கிறார்.
சரி,
ஆனால் ஆளுநர் என்ற பொறுப்பை தாண்டி அவர் பேசினாலோ தொடர்ந்து செயல்பட்டாலோ இதே கடுமையான எதிர்ப்பை, இவ்வளவு காலம் காட்டிய அதே எதிர்ப்பை திராவிட முன்னேற்ற கழகம் எக்கோ இதுங்க அதே எதிர்ப்பை நாங்கள் காட்டுவோம்.
ஓகே,
இதிலே மிக முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், இந்த பிரிவினையை பற்றி பேசுவது, நீட்டிற்கு எதிராக பேசுவது, அல்லது நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு வரலாறுகளை திரித்து பேசுவது, கால்டுவெல் போன்றவர்களை பற்றி போய் பேசுவது, tamil மொழியை பற்றிய அதனுடைய தொன்மை பற்றிய அவதூறுகளை செய்வது, இப்படி ஆளுநர் தொடர்ச்சியாக செய்து வந்திருக்கக்கூடிய குற்றங்கள் தமிழர்களுடைய உணர்வுகளுக்கும் சிந்தனைகளுக்கும் அவர்களுடைய பண்பாட்டு மரபுகளுக்கும் எதிராக செய்து வருகிற குற்றங்கள் ஒரு புறம், இன்னொரு புறம் ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஆட்சியை செயல்பட விடாமல் முடக்குவதற்கான அத்தனை கீழ்த்தரமான தந்திரங்களையும் பயன்படுத்துவது.
ம், சரி, ம் ம் சரி, ஓகே,
இதை நாங்கள் மட்டும் சொல்லவில்லை, பல விவகாரங்களில் உச்ச நீதிமன்றம் நீங்கள் எதற்காக இப்படி செயல்படுகிறீர்கள் என்று நேரடியாக ஆளுநர் ரவியை பார்த்து கேட்டிருக்கிறது.
ம்
உங்களுக்கு அப்படி செயல்படுவதற்கு உரிமை இல்லை என்பதை உச்ச நீதிமன்றம் பல முறை சுட்டிக்காட்டியிருக்கிறது. இது ஏதோ திமுகவோ தமிழ்நாடு அரசோ மற்றும் சொல்கிற ஒரு விஷயம் அல்ல. ஆனால் அவர் உச்ச நீதிமன்றத்தையும் மதிக்க மாட்டார்.
ம்
தான் எந்த மாநிலத்தில் ஒரு கவர்னராக இருக்கிறோமோ அதனுடைய அடிப்படையான உணர்வை அவர் மதிக்க மாட்டார். மாறாக ஒரு ஹெட்லைன் வருவதற்காக. இப்ப ஒண்ணும் இல்லை, அவர் கவர்னருங்கிற போஸ்ட்ல இருந்து அவர் நாளைக்கே இறங்கிட்டு இந்த மாதிரி கருத்துக்களை சொன்னா நீங்க யாராவது அதை வந்து ஒரு ஸ்டிக்கர்ல கூட அதை போடுவீங்களா? நீங்க முன்னாள் ஆளுநர் ரவி இப்படி சொன்னாரு அப்படின்னு உங்க ஸ்டிக்கர்ல கூட அதை நீங்க போட மாட்டீங்க. அப்போ நம்ம என்னன்னு கேட்டோம்னா, அவருக்கு வேற வேலை வெட்டி கிடையாது, அவருக்கு பொழுதுபோக்கு கிடையாது. அப்படி இருக்கிற போது அவருக்கு இருக்கக்கூடிய ஒரு மீடியாவுல நாம் ஒரு பேசும் பொருளாக இருக்க வேண்டும் என்கிற ஒரு இடையறாத வெறி ஒருபுறம் என்றால், ஆர் எஸ் எஸ் அஜெண்டாவை மக்களிடம் புரொபகண்டா செய்து கொண்டே இருக்க வேண்டும், அதை ஒரு விவாத பொருளாக்க வேண்டும்.
சரி.
ஏன்னா அவருக்கு கொடுக்கக்கூடிய கொடுத்திருக்கப்படக்கூடிய ஒரு அசைன்மெண்ட். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆளுநர் ரவினால பாஜக வளருதுன்னு வேற ரவீந்திரன் துரைசாமி சொல்றாரு. அதாவது இந்த ஆண்டினுடைய பெஸ்ட் ஜோக் அவர் சொன்னதா நான் புரிஞ்சுக்கிறேன். ஏன்னா இதை பாஜககாரங்களே கேட்டா சிரிப்பாங்க வந்துட்டு, ஆளுநர் ரவினால தமிழ்நாட்டுல பாஜக வளருதுன்ட்டு. அவர் உண்மையிலேயே அதாவது ஒரு பாஜக தலைமைக்கு ஏதாவது ஒரு சென்சிபிலிட்டி இருந்ததுன்னா அவங்க எப்பவோ ஆளுநரை மாத்திருப்பாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, பாஜக மீதான கடும் வெறுப்பிற்கு மிக முதன்மையான ஒரு காரணம் ஆளுநர் ரவிதான். இன்னொரு காரணம் என்பது annamalai.
இல்லை, இப்போ அரசியல் வாக்கரசியல் அரசியல் செய்வது வந்து annamalai தானே.
அதாவது annamalai ஒரு புறம்
அண்ணாமலையோடைய பேச்சுக்களுக்கு தானே வந்து மக்கள் அது காது கொடுத்து கேட்டு அதன் மூலமாக தானே முடிவு செய்வாங்க.
இல்ல இல்ல அவர் நண்பர் ரவீந்திரன் துரைசாமி சொன்னதுக்கு நான் பதில் சொல்றேன். இவருடைய ஆர்குமெண்ட்னால, ஆளுநர் ரவி வைக்கிற கருத்துக்கள்னால பாஜக தமிழ்நாட்டுல பதினோரு சதவீதம் ஓட்டு வாங்கியிருக்கு அப்படின்னு வேற சொல்றாரு.
ம்
அது உண்மையிலேயே அது பதினோரு சதவீதமாங்கிறது முதல்ல கேள்விக்குறி.
annamalai தானே சொன்னீங்க, annamalai தானே நீங்கள் சொன்னீங்க.
சரி.
அவங்க போட்டியிட்ட இடங்கள் அதுல அவங்க கூட்டணி இருந்த கட்சிகளோட வாக்குகளும் இருக்கு.
ம் ம்
பதினோரு சதவீதங்கிறது ஒரு ப்ரொஜெக்டட் நம்பர், சரிங்களா? அதை திரும்ப திரும்ப எப்படி சொல்லிட்டு இருக்காங்கன்னு எனக்கு புரியல.
சரி.
இன்னும் அதனுடைய ஆக்சுவலா அதனுடைய ஓட் பேங்குங்கிறது எப்ப தெரியும்னா, அது தனித்து போட்டியிட்டால் மட்டும்தான் தெரியும், சரியா?
சரி.
அதனால அந்த நம்பர் ஒரு பக்கம் விடுங்க. பாஜகவோட வளர்ச்சிங்கிறது மீடியாவோட தொடர்ந்து நடக்கிற ஒரு வளர்ச்சி, அல்லது கவர்னர் போய் நம்ம யார் யார் கூட எல்லாம் பார்த்தேன்னு இப்ப நண்பர் ரவீந்திரன் துரைசாமி சொன்னார் இல்லையா, அதை போன்ற நண்பர்கள் ஏற்படுத்துகிற ஒரு வளர்ச்சி தோற்றம். இதுல அடிப்படையான விஷயம் என்னன்னா பிரிவினை என்பதுதான். அதாவது ஒரு உச்ச நீதிமன்ற தீர்ப்பு இருக்கிறது. அது வந்து இப்ப ஐயநாதன்லாம் கூட தெரியும். அந்த உச்ச நீதிமன்ற தீர்ப்பு என்ன சொல்கிறது என்றால், இது போன்ற பிரிவினை சம்பந்தமான ஒரு வழக்குல என்ன சொல்றாங்கன்னா, ஒருவர் பிரிவினைக்கு ஆதரவாக பேசுறதெல்லாம் ஒன்றும் குற்றம் கிடையாது, அது தேச விரோதம் கிடையாது.
ம்
பிரிவினைக்காக ஆயுதமேந்தி போராடினால் அது தேச விரோதம்.
சரி.
அவர் பிரிவினைக்கு எதிராக ஒரு அமைப்பை கட்டி அதற்கு அந்த அத்தகைய வேலைகளில் ஈடுபட்டால் அது தேச விரோதம் என்று ஒரு உச்சநீதிமன்ற தீர்ப்பே இருக்கிறது.
ம்
உதாரணமா ஒருத்தர் பிரிவினைக்கு ஆதரவாக பேசினார் என்று சொல்லி அவரை கொண்டு போய் நீங்க ஒரு கேஸ் போட்டீங்கன்னா நீதிமன்றத்தில் அது நிக்காது, சட்டம் அதை ஏற்றுக்கொள்ளாது. ஏன்னா இதுல இன்னொரு அடிப்படையான பிரச்சனை என்னவென்று சொன்னால், இவர் பிரிவினை என்று எதை சொல்கிறார் என்பதுதான். திராவிடம் என்று அவர் எதை புரிந்து கொண்டிருக்கிறார்?
இல்லை, நாட்டையும் வந்து துண்டாக்க விரும்புகிறாங்க அப்படிங்கிறது தான் அவர் பிரிவினைங்கிறாரு.
நாங்கள் நோ
துண்டாட விரும்புகிறாங்க.
அதாவது இல்லைங்க, அது இல்ல, திராவிடம் துண்டாடுதுன்னு சொல்றாரு இல்லையா, அதை பத்தி நான் பேசிட்டு இருக்கேன். என்ன நாங்க எங்க துண்டாடுறோம்னு சொன்னோம்? நாங்க திராவிடம்னு பேசுனா அவர் வந்து பிரிவினைன்னு அதை மொழிபெயர்க்கிறாரு. இது இது வந்து ஒரு நீங்க என்ன சொல்றது, ஒரு சின்ன குழந்தை கூட சிரிக்குங்க அதை பாத்தீங்கன்னா. திராவிடம்ங்கிறது ஒரு ஐடியாலஜி. அந்த ஐடியாலஜி மாநில சுயா சுயாட்சியை பற்றி பேசுகிறது, அது ஜாதி ஒழிப்பை பற்றி பேசுகிறது, அது இடஒதுக்கீட்டை பற்றி பேசுகிறது, அது வெல்ஃபேர் ஸ்டேட், அது எப்படி நடக்க வேண்டும், அனைவ எல்லோருக்கும் எல்லாமும் என்கிற கோட்பாட்டை எப்படி அமல்படுத்துவது. இன்னைக்கு இன்னும் சொல்ல போனா பாஜக ஆளுகிற பல மாநிலங்கள் உட்பட இந்த வெல்ஃபேர் ஸ்டேட்டுங்கிறத தமிழ்நாட்டை பார்த்து கத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு பல திட்டங்கள், இப்ப இலவச திட்டங்கள்லாம் எடுத்துங்க, இது ஒரு திராவிடத்தினுடைய ஒரு கொள்கை தான் அது.
அதை நீங்க நீங்க வந்து திராவிட மாடல்னு பேர் வைக்கிறீங்க.
இன்னைக்கு பல மாநிலங்கள் பின்பற்றுறாங்க.
ஆளுநர் அவர்கள் நேற்று வெளியிட்ட அறிக்கையிலையும் குறிப்பிடுறாரு, பிரதமர் modi தலைமையிலான அரசு பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்திருக்கு, அதுதான் வந்து உண்மையான தனித்துவமான வளர்ச்சி மாடல் அப்படிங்கிறார் அவர், ஆளுநர் அவர்கள்.
ஆமா, ஏது இந்த அதா இந்த அதானிகளுக்கும் அம்பானிகளுக்கும் கொடுத்திருக்கக்கூடிய வளர்ச்சி சொல்றீங்கன்னு நினைக்கிறீங்க. இந்தியாவுல modi ஆட்சியில வளர்ந்தது அதானிகளும் அம்பானிகளும் தாங்க. மக்களுடைய பிரச்சனைக்காக என்னைக்காவது modi நின்றுருக்காரா? இன்னைக்கு வந்து அதானிகளுக்கு ஒரு பிரச்சனைனா வந்து பாஜக, ஒட்டுமொத்த பாஜகவும் நிக்குது. ஏன்னா அவங்க பங்குச்சந்தை பிரச்சனை தொடர்பா ஹிண்டன்பர்க் அறிக்கை வந்துச்சுன்னா அரசாங்கமே அப்படி துடியா துடிக்குது.
ம் சரி.
ஆனா எவ்வளவு பிரச்சனைங்க, விவசாயிகள் வந்து தங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வேளாண் பொருட்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா விலை வேணும்னு போராடிட்டு கிடக்குறாங்க.
ம்
அவங்கள பத்தி கவலைப்பட்டிருக்காரா? இல்ல எந்த பிரச்சனைக்காக கவலைப்பட்டிருக்காரா? ஒரே பிரச்சனை, அதானிக்கு ஏதாவது பிரச்சனை வந்தா தானாடாவிட்டாலும் தசையாடுங்கிற மாதிரி துடியா துடிப்பாரு.
ம்
அப்போ பிரிவினைனா என் திராவிடம்னா என்னன்னு அவர் புரிஞ்சுக்கிட்டு இருக்காரு.
சரி.
எங்க பிரிவினையை திராவிடம் குறிக்குது? ரொம்ப ஒரே ரொம்ப சுருக்கமா ரெண்டு வாக்கியத்துல சொல்றேன் நானு.
ம் சரி.
பெரியார் ஒரு காலத்துல வந்து indian சுதந்திர போராட்டம் நடந்த போது, இந்த சுதந்திர போராட்டம், இந்த சுதந்திரம் கிடைத்தால் அதிகாரம் இங்க இருக்கக்கூடிய உயர் ஜாதியினரிடம் தான் போகும், ஒரு முழுமையான சாதிய சமத்துவம் உள்ள விடுதலையாக அது இருக்காதுன்னு பெரியார் சொன்னார்.
ம் சரி.
ஆனால் அண்ணா அதை மறுத்தார். இது சின்ன குழந்தை கூட தெரியும். அண்ணா மறுத்துவிட்டு, இல்லை, சுதந்திரம் ஒரு ஆனந்த திருநாள், அதை நாங்கள் கொண்டாடுவோம், அது மட்டுமல்ல india என்கிற ஒன்றுபட்ட அமைப்பிற்குள்ளாக நாங்கள் மாநில சுயாட்சி என்கிற விஷயத்தின் மூலமாக உரிமைகளை வென்றெடுப்போம், மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி, இதுதானே திமுகவுடைய கொள்கை.
சரி.
இதுல பிரிவினை எங்க வந்துச்சு? அரசியல் சாசனமே அப்படித்தானே இருக்கு, யூனியன் ஸ்டேட்ஸ் தானே இருக்கு indian அரசியலமைப்பு. அங்க எங்கேயாவது பிரிவினை இருக்கா? அப்ப indian அரசியல் சட்டம் தான் பிரிவினை நீங்க சொல்லணும்.
சரி.
அதாவது மாநிலங்களுடைய ஒரு ஒருங்கிணைந்த அமைப்பு இது இந்தியாங்கிறது. ஏன்னா யூனியன் ஸ்டேட்ஸ் தான் நம்ம சொல்றோம். அப்போ என்ன இதுல வந்து திராவிடம் இன்றைக்கு குறிக்கக்கூடிய சொல் செயல் ரெண்டுலையும் எங்க பிரிவினை இருக்குன்னு அவரை ப்ரூவ் பண்ண சொல்லு. எங்கேயாவது அதை பேசியிருக்காரா?
இல்லை, இப்போ ஆளுநர் அவர்களுக்கு எதிராக கடந்த மூன்று ஆண்டுகளாக தொடர்ச்சியாக வந்து அவர் பேசக்கூடிய விஷயத்துக்கு திருப்பி பேசுகிறீங்க, போராட்டம் பண்ணுறீங்க, எல்லாம் சரி.
ம்.
ஆளுநருடைய பதவி காலமானது வந்து முடிஞ்சிருச்சு, நீங்கள் திரும்ப பெறுங்க அப்படின்ட்டு ஒரு பெரிய அளவிலான போராட்டத்தை வந்து திமுக எடுக்கவே இல்லைங்கிற விமர்சனம் வைக்கப்பட்டே வருது.
ம். ம்.
இல்ல, அது நாளைக்கும் வைப்போம். இப்ப இந்த டீ இந்த டீ வந்து விருந்து முடிஞ்சதுக்கு அப்புறமும் வைப்போம். என்ன, அது அதுக்கு எந்த சந்தேகமும் இல்லை.
சரி
இந்த ஆளுநர் திரும்ப பெற வேண்டும். இந்த ஆளுநர் இந்த மாநிலத்தில் ஆளுநராக இருப்பதற்கு எந்த தகுதியும் மற்றவர். அவர் எதுவுமே தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கிறார். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசை செயல்பட விடாமல் தடுக்கிறார்.
சரி.
அதுல எந்த மாற்று கருத்துக்குமே இல்லை.
ம் ம்
அதுல முதலமைச்சருக்கும் கிடையாது, திமுக காரங்களுக்கும் கிடையாது, தமிழ்நாட்டு மக்களுக்கும் கிடையாது.
ம்
ஏன்னா அதே கருத்தை தான் இப்போ நானும் சொல்றேன், திமுகவும் சொல்லுது. அப்படி பார்க்கிற போது இந்த விஷயத்தில் ஆளுநர் தனக்கு எதிலெல்லாம் அதிகாரம் இல்லையோ அதிலெல்லாம் அவர் வந்து பாத்தீங்கன்னா செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். எதெல்லாம் அவருக்கு அறிவு இல்லையோ அதிலெல்லாம் அவர் கருத்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்.
ம்
இப்படி அதிகாரமும் இல்லாத அறிவும் இல்லாத விஷயங்களில் எல்லாம் ஒரு நபர் தொடர்ந்து அவர் ஈடுபடுவது என்பது ஒன்றிய பாஜக அரசு அவர் அல்லது ஆர் எஸ் எஸ் அவருக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு உரிமை, ஒரு சலுகை, ஒரு வரம்பற்ற அதிகாரம்.
ம் ஓகே.
ஏன்னா அதனால்தான் நாங்க என்ன சொல்றோம்னா, இன்னைக்கு ஆளுநருடைய அதிகார வரம்புகளை நீதிமன்றங்கள் மாற்றி அமைக்கணும்.
ம் சரி.
இந்த கிரே ஏரியா என்று சொல்லக்கூடிய விஷயங்களை எல்லாம் மாற்றி அமைக்கணும். ஏன்னா நம்ம அரசியல் சாசனத்தில் எழுதினவங்க யாருமே இப்படி மோசமான ஆளுநர்கள் ஒரு ஆட்சி பொறுப்புக்கு வருவார்கள் என்று கற்பனை கூட செய்திருக்க மாட்டார்கள்.
சரி.
அவர்கள் அந்த பதவியின் மீதான கண்ணியத்தின் அடிப்படையில் சில கிரே ஏரியா போன்ற விஷயங்களை விட்டு வைத்திருக்கிறார்கள், விட்டு வைத்திருந்தார்கள்.
ம்
இன்றைக்கு ஆளுநருடைய பொறுப்பு குறித்த அனைத்து வரையறைகளும் உச்ச நீதிமன்றத்தால் மாற்றியமைக்கப்பட வேண்டும். அதற்கு சான்றாக உச்ச நீதிமன்றம் ஆளுநர்கள் தொடர்பாக அளித்த பல கடுமையான தீர்ப்புகளே ஆதாரமாக இருக்கின்றன என்பதை நான் அழுத்தம் திருத்தமாக குறிப்பிட விரும்புகிறேன்.
இல்லை, இப்போ உங்கள் கூட்டணி கட்சிகள் எல்லாமே வந்து தேநீர் விருந்தை வந்து புறக்கணிக்கிறாங்கன்னு சொல்லி வெளிப்படையாக அறிவிச்சாங்க. ஆனால் கடைசியில் திமுக வந்து ட்விஸ்ட் அடிச்சிருச்சு அப்படிங்கிற அந்த விமர்சனமும் வைக்கப்படுது. தமிழ்நாடு அரசு ட்விஸ்ட் அடிச்சிருச்சு அப்படிங்கிற அந்த விமர்சனம் வைக்கப்படுது.
அதாவது ஒரு கட்சிகளுக்கும் ஒரு அரசிற்கும் இடையே ஒரு வித்தியாசம் இருக்கிறது. இப்போ நம்ம உதாரணமா india பாகிஸ்தானே எடுத்துக்கோ. india பாகிஸ்தான் வந்து பாத்தீங்கன்னா நீங்க எதிரி நாடுன்னு சொல்லுவாங்க, சீனா வந்து ஒரு எதிர் நாடுன்னு சொல்லுவாங்க. நான் அந்த அர்த்தத்துல நீங்க சொல்லல. ஆனா இப்போ ஒரு சர்வதேச மாநாடு நடக்குது, ஒரு உச்சி மாநாடு நடக்குது, போய் பிரதமர் அவங்களோட உட்காந்து கை கொடுக்கறது இல்லையா? போய் பேசுறது கிடையாதா? நீங்க சொல்லுங்க. நீங்க அதாவது அரசியல் ரீதியா அவங்க
இல்லை, இது கடந்த ஆண்டு இதெல்லாம் பொருந்தலையா? கடந்த ஆண்டு வந்து நாங்கள் புறக்கணிக்கிறோம். நீங்கள்
இல்ல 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 நல்லா கேளுங்க. கடந்த ஆண்டில் பல பிரச்சனைகள் அப்போது எரிந்து கொண்டிருந்தன. மிக முக்கியமாக அதுக்காக
இப்போ இருக்குல்ல சார்?
பிரேமலதா தானே?
இப்பவும் இருக்கிறது.
ஆ
இப்போ நாங்க என்ன சொல்றோம்னா, திரும்பவும் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கிறோம்.
பிரேமலதா தானே?
சரி
ஆமாம் ஆமாம்.
அரசியல் நாகரிகத்தோடு உங்கள் முன்னால் வந்து அமர்கிறோம்.
முயற்சி வெற்றி. அப்படியா?
இந்த நாகரிகத்தை நீங்கள் நாளைக்கு கடைபிடிக்கிறீர்களா இல்லையா?
ம்
இதுதான் நாங்கள் ஆளுநர் முன்னால் வைக்கக்கூடிய ஒரு கேள்வி.
சரி.
அவருக்கு நாங்கள் உண்மையிலேயே அரசியல் நாகரிகம் என்றால் என்ன என்பதை கற்பிக்க விரும்புகிறோம்.
கடைசியாக ஒரு டைம் கொடுக்குறீங்க.
இத ஆமா, கண்டிப்பாக. ஆனால் அவருக்கு எதிரான எந்த கருத்திலும் எங்களுக்கு எந்த மாற்றமும் கிடையாது.
ம்
அதே கடுமையான நிலைப்பாடுகள் தான் இப்போதும் இருக்கின்றன.
சரி.
இப்போ நாங்க பாஜகவுக்கு எதிர்கட்சி தான்.
ம்
நாங்க வந்து பாத்தீங்கன்னா பாஜகவுக்கு எதிர்நிலையில தான் இருக்கோம். ஆனா வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரதமர் என்ற நிலையில வந்து பாத்தீங்கன்னா அவர்கிட்ட போய் சில கோரிக்கைகள் நம்ம செய்யறோம்.
சரி,
அதை தானே பண்ண முடியும் நடைமுறையில. ஒரு அரசியல் சாசனத்துல இங்க போட வேண்டிய பல ஃபைல்ல கையெழுத்து போட மாட்டேங்கிறாரு ஆளுநர்.
ம்
அப்ப திரும்ப போய் ஒரு கோரிக்கையை வைக்கிறோம். கோரிக்கை வைக்கிறதா நீதிமன்றத்துக்கு போவோம், தெருவில் நின்று போராடுவோம்.
சரி.
ஒரு ஜனநாயகத்தில் எல்லா வழிமுறைகளையும் பின்பற்ற வேண்டி இருக்கிறது.
எடப்பாடி போகல, எடப்பாடி போகிற மாதிரி இல்லை.